நாங்கள் நினைத்ததை செய்வோம் என்று கூறியவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் சில வரி விதிப்பு கொள்கைகளை கொண்டு வந்த போது அலறி அடித்துக் கொண்டு சகல கட்சி தலைவர்களையும் கூப்பிடுகின்றார்கள். சர்வ கட்சி மாநாட்டுக்கு எல்லோரும் வாருங்கள், உங்களுடைய ஆலோசனைகளை கூறுங்கள், நாங்கள் இந்த வரி விதிப்புக்கு எதிராக நாங்கள் எவ்வாறு பொருளாதார ரீதியிலே வீழ்ச்சி அடையாமல் நமது இலங்கையை எவ்வாறு பாதுகாக்கலாம் என்று சகல கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு வட்டமேசை மாநாடு போடுகின்றார்கள். ஏன் இருக்கின்ற நூத்தி ஐம்பத்தி ஒன்பது எம்பிமார்களினால் ஒரு முடிவை காண முடியாதா? கேட்டால் சொல்லுகின்றார்கள் திறமை இல்லாதவர்கள் தான் வந்திருக்கின்றார்கள் என்று. அவர்களுக்கு தேர்தலிலே தேர்தல் கேட்கும் போது அவர்களுக்குரிய சந்தர்ப்பத்தை வழங்கும் போது அவர்கள் அறிந்திருக்கவில்லையா இவர்கள் தகுதி இல்லாதவர்கள் என்று? தகுதி இல்லாதவர்களுக்கு தேர்தல் கேட்பதற்கு சந்தர்ப்பத்தை கொடுத்துவிட்டு அவர்கள் வென்ற பின்னர் கூறுகின்றார்கள் இவர்கள் அமைச்சரவை பதவியை வகிப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள் என்று. இப்படிப்பட்டவர்கள் இப்போது இந்த அரசாங்கத்தை கொண்டு செல்ல முடியாமல் திணற திணறிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் உங்களுக்கு தருகிறேன், இந்த சபையை வென்று தாருங்கள் என்று இந்த ஊரிலும் செல்லுகின்றார். தேசிய பட்டியலை தருகின்றேன், இந்த சபையை வென்று தாருங்கள் என்று. சம்மாந்துறைக்கும் வந்து சொல்லுகின்றார், இந்த சபையை வென்று தாருங்கள், தேசிய பட்டியலை ஒரு வருடத்துக்கு தருகின்றேன் என்று. இந்த ஒரு வருட எம்பி எங்களுக்கு வேணுமா? இந்த ஏலம் போடுகின்ற எம்பி எங்களுக்கு வேணுமா? எங்களுடைய வாக்குகளினால் நீங்கள் அமைச்சரவை அந்தஸ்து பெற்ற அமைச்சராக இருந்து இந்த சம்மாந்துறை மண்ணுக்கு என்ன செய்தீர்கள் என்று உங்களிடத்தில் நான் கேட்க விரும்புகின்றேன். வாக்கெடுக்க வரும்போது பல்வேறு காரணங்களை கூறி இங்கே வந்து முகாமிட்டு என்னுடைய வீட்டிலும் சில காலங்கள் முகாமிட்டு இந்த ஊர் மக்களை ஏமாற்றி விட்டு சென்றவர் இப்போது மீண்டும் வந்து பேசுவதற்கு விடயங்கள் இல்லாமல் அவர் சார்ந்திருக்கின்ற எஸ்ஜேபி கட்சியையே விமர்சித்து இப்போது சிக்கலுக்குள் மாட்டிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே சம்மாந்துறை மக்கள் மிகவும் நிதானமாக எதிர்வருகின்ற தேர்தலை மாத்திரமல்ல, அதுக்கு பிறகு வருகின்ற தேர்தலையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த வருடம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகு எந்த ஒரு தேர்தலும் இல்லை என்று இந்த அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. இந்த அரசாங்கம் அப்படி அறிவித்திருக்கின்ற போது எப்போதே வரப்போகின்ற மாகாண சபை தேர்தலை பற்றி இப்போதே இவர்கள் கனவு காண்கின்றார்கள். அது நடக்குமா நடக்காதா என்று எங்களுக்கு தெரியாது. எனவே இந்தியாவினால் இலங்கைக்கு திணிக்கப்பட்ட இந்த மாகாண சபை முறைமை இந்த வருடம் ஒரு தேர்தல் நடக்காது என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் கூறியிருக்கின்றார்.